நெல்லையில் கழுத்தில் மதுபான பாட்டில்கள் மாலையுடன் சங்கு ஊதி போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினர் முதலமைச்சரின் புகைப்படத்தை டாஸ்மாக் கடையில் ஒட்டி சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
என் மச்சான் அண்ணாமலைன்னு ஒருத்தன் தலைவரா இருக்கான். எச்ச சோறு அதை பாதிலே ராஜினாமா பண்ணிட்டு ஓடி வந்த தமிழ்நாட்டுக்கு நீ தலைவர், நீ யார பாத்திரா பேசுற? கடங்கோமால.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை விமர்சிக்கும் விதமாக பொள்ளாச்சியில் ஒட்டப்பட்ட போஸ்டர்களால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஐயோ, நம்ம ஒரு பிளான போட்டா இவனுங்க ஒரு பிளான போட்டார்களே. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
முதலமைச்சர் ஒரு நாள் கிரீம் கலர் சட்டை போடுவார், இன்னொரு நாள் ப்ளூ கலர் சட்டை போடுவார். சட்டையை மாத்திரம் மாத்தி மாத்தி மாத்தி.
உன் அப்பா வீட்டு சொத்தா? என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு. நான் வாங்கின சட்டையை கிழிச்சு போடுவேன், கிழிக்காம போடுவேன், உனக்கு என்ன?
சட்டத்தை மாற்றாமல், சட்டம் ஒழுங்கை சரி செய்யாமல் சட்டையை மட்டும் மாற்றி வீடியோ போடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
எதை வேணாலும் தைக்கலாம்னா உன் வாயை தைச்சிடலாமா? உனக்கெல்லாம் பேசவே தெரியல.
என்ன ஹிந்தி இசைன்னு யாராவது கூப்பிட்டா எனக்கு கெட்ட கோபம் வரும்.
இப்ப ஏமா சைலன்சர்ல ஓட்ட உந்த மாதிரி ஓவரா சவுண்ட் கொடுக்குற?
என்ன ஹிந்தி இசைன்னு யாராவது கூப்பிட்டா எனக்கு கெட்ட கோபம் வரும்.
கோபம் வந்தா என்ன பண்ணுவேன்?
வந்துட்டு வந்த வழியில போயிடும்.
போயிடுமா? அப்புறம் எதுக்கு அது கெட்ட கோவம்ன்ற?
நான் கேக்குறேன், கனிமொழி அக்காவை கேக்குறேன், நீங்க என்ன தமிழை வளர்த்திருக்கீங்க?
நான் வாத்து கோழின்னு துபுக்கு போட்டனா மூஞ்சி பஞ்சாய் மூஞ்சி தேஞ்சிடும்.
நான் 5வது வரைக்கும் தமிழ்ல படிச்சேங்க, தமிழ் மீடியத்துல படிச்சேன்.
வாழைப்பழத்தோல் பழுக்கி வாலிபர் உயிர் ஊஷல்.
ஊஷலா? தமிழ் மேல புல்டோசரை விட்டு ஏத்துனா ஏன் ஊசலாடாது?
அதனால நாங்களும் தமிழர்கள் தான், நாங்களும் கட்சியில உறுப்பினரா இருக்கிறோம், கட்சியில தலைவர்களா இருக்கிறோம்.
தமிழ்நாட்டை கூறு போட நினைக்கிற நீங்க எல்லாம் தமிழின ஒற்றுமைக்காக பாடுபடுறீங்கல்ல?
மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் யாருக்கும் குறையாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னமோ ஏதோ பாஜகவுக்கும் தமிழுக்கும் ரொம்ப தூரம்னு சொன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும்.
தமிழுடைய பெருமையை சொல்றீங்க, தமிழன் தமிழன் சொல்றீங்கல்ல, தமிழை இந்தியா ஆட்சி மொழியா அறிவிங்க, இந்தியாவுடைய தேசிய மொழியா அறிவிங்கன்னு ஒரு கோரிக்கை வைங்களேன் பாப்போம்.
நீங்க தமிழை வளர்க்கிறேன் தமிழை வளர்க்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க என்ன, நான் கேக்குறேன், எவ்வளவு இலக்கியத்தை நீங்க படிச்சிருக்கீங்க?
இந்த மாதிரி கேனப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
எவ்வளவு இலக்கியத்தை பத்தி பேசியிருக்கீங்க? தமிழ் பல்கலைக்கழகம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்குது? எத்தனை தமிழ் பல்கலைக்கழகத்தை உருவாக்கி இருக்கிறீங்க?
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
இன்னைக்கு தமிழ் வழி கல்வி எத்தனை பள்ளிகள்ல இருக்கு? உயர் நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்குதுங்க. தமிழ்நாட்டுல தமிழே படிக்காம இன்னைக்கு வேலைக்கு செய்யறாங்க எப்படின்னு கேட்கிறாங்க. சும்மா தமிழ் தமிழ் வாயில பேசிட்டு இருக்கீங்க, செயல்ல ஒன்னையுமே காணும்.
அங்க பாரு.
தமிழகத்தில் உள்ள அரசாங்க பள்ளி மாணவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள்.
இந்த பள்ளிகள் எல்லாம் படிக்கிற அந்த குழந்தைகள் இப்ப அவங்க வந்து ஹிந்தி படிக்கல, எங்களுக்கு ஹிந்தி கத்து கொடுங்கன்னு உங்களை கேட்டாங்களா?
ஐயோ நான் தமிழ் தமிழ் தமிழ்நாடு அப்படின்னு சொல்றாங்களே, நான் பிறந்த தமிழ்நாடு தமிழ் மொழியில் ஏன் மோடிஜி ஒரு திட்டம் கூட வைக்கலையேன்னு அவங்க கேட்டிருக்கணும்ல.
ஒரு கோடி கொடுத்தாரு அந்த காரியத்தை மட்டும் செய்ய மாட்டேன்.
ஏன் நிதியை கொடுக்க மாட்டேன்றீங்க? தமிழ்நாட்டு பள்ளி தரம் தான், ஐயோ கல்வி ஐயோ தரம் அப்படின்னு ஃபீல் பண்றாங்களே. அந்த தமிழ்நாட்டு பள்ளி கல்வித்துறைக்கு தானே 2000 கோடி கொடுக்கணும், நீங்க கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்கீங்க.
இது நியாயமா? இப்ப என்னங்கிற அதுக்கு
நிர்மலா சீதாராமனுக்கு அவ்வளோ அக்கறை இருந்துச்சுன்னா அந்த 2000 கோடி விடுவிச்சிருக்கணும்ல.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நிர்மலா சீதாராமன் நன்றாக நடிக்கக்கூடியவர்.
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான். ஒயின் ஷாப்ல போய் நல்லா சரக்கு போட்டு நல்லாவே கலாய்ப்பான்.
தமிழக பாரதிய ஜனதாவுடைய செயல்பாடுகள் எல்லாமே கோமாளித்தனமா இருக்கு.
இதோ வாழத்து போயிட்டான் போதுமா?
அதாவது கூத்து ஒரு சர்க்கஸ் சீரியஸாக நடக்கும்போது நடுவில் வந்து கோமாளி வந்து ஜம்ப் பண்ணிட்டு போவான். அது மாதிரி தான் அண்ணாமலை.
அண்ணா இங்க பாருங்க, தொழிலை பத்தி பேசாதீங்க. நான் உங்க தொழிலை பத்தி பேசுறேனா?
தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கையே போதும்.
அப்படி போல சித்தப்பு.
ஆனா இந்த குழந்தைகளை பிடிக்கிற பூச்சாண்டி பிடிக்க வருவாங்க, முட்டாய் கொடுத்து கூட்டும் போயிடுறது, வேனில் தூக்கின்னு போறாங்க மாதிரி குழந்தை பள்ளிக்கூட குழந்தைங்கள்லாம் கையை பிடிச்சி இழுத்து கையெழுத்து போட சொல்றது அயோக்கியத்தனம். அது தமிழக பாரதிய ஜனதா பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு.
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. உன்னை என்னதான்டா பண்றது?
போற பையனை பிடிச்சி இழுக்கிறாங்க, பொண்ணை பிடிச்சி, குழந்தைங்களெல்லாம் கையை பிடிச்சி போக்சோ சட்டம்னு ஒன்று இருக்கு.
புள்ள பிடிக்கிறவங்களுக்கு இப்பெல்லாம் தண்டனை என்ன தெரியுமா? ஏத்திட்டாங்க. 22 வருஷமா தலையும் தாடி வெள்ளையாகிற வரைக்கும் நீ உள்ளதா இருக்கணும்.
எதுக்கு அவர் வாயை திறந்தா பொய்.
அது எப்படிப்பா உடம்போட ஊர்னது மாறும்?
உப்பு தண்ணியில ஒரு வாரம் உன்னை ஊற வச்சு 4 தட்டு தட்டினா எல்லாம் மாறிடும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க அண்ணாமலை வந்து பாஜக தலைவராக இருக்கக்கூடாது. எனக்கு பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அரசியலே இருக்கக்கூடாது. அண்ணாமலை என்ன நேர்மையானவர்? நான் நேர்மையானவன்கிறார். அப்புறம் எதுக்கு செங்கல் சூளையில போய் ரெய்டு வந்தது?
ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துல என்னைய கோர்த்து விட்டு போயிரும் இருக்கு.
மோடி கூட தான் 150 நாடுகளுக்கு போயிருக்காரு. உடனே 150 பாஷை படிச்சுட்டா போயிருக்காரு. அவருக்கு தெரிஞ்ச அவர் இந்தியும் இங்கிலீஷையும் வச்சுக்கிட்டு தான் அங்கே போனாரு.
அந்த பொது அறிவு கூட தெரியாம ஒரு 50 வருஷமா தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்கான இந்த புறம்போக்கு, இவனுக்கு ரசிகரா இருக்கணும், செருப்பு கொண்டு அடிக்க வேணாம்.
நான் பிஜேபியிலேருந்து வெளில வந்ததுக்கு காரணம் அவங்க மத அரசியல் செஞ்சது எனக்கு பிடிக்கல.
பேய் இந்த ஓனனை ஊருக்குள்ள விட்டா நம்ம ரகசியத்தெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்திடுவான். ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா பார்த்து அடிச்சு சாப்பிடு.
இப்ப நாடாளுமன்றத்துக்குள்ளேயே பெரியார் குறித்தான விமர்சனங்கள் இப்ப அதிகரிக்க தொடங்கியிருக்கு இல்லையா?
இங்க பெரியார்னாலும் கருப்புனாலும் பலருக்கும் இன்னும் இது அப்படின்னா இன்னும் அவர் வச்ச தீ கொழுந்து விட்டு எரியுதுன்னு அர்த்தம்.
நிர்மலா சீதாராமனுக்கு நேர்மை அப்படிங்கறதே கிடையாது, அறிவு அப்படிங்கறதுமே கிடையாது.
அது எப்படி நான் கரெக்டா சொல்லிட்டீங்க? எல்லாம் மூக்க வச்சு தாண்டா.
பெண்களுக்கு எதிரானவங்க யாருன்னு கேட்டா பிஜேபி தான்.
இது உண்மைதான்.
உண்மைதான்.
ரோட்லயும் வீட்லயும் சாதாரண மனிதர்கள் போய் பேசுவாங்க. ஆனா பிஜேபி காரங்க சட்டமன்றம், நாடாளுமன்றம், ஐநாக்கே போய் கூட போய் பேசுவாங்க.
இதுதான் எங்கள் காசேக்காவினுடைய மாபெரும் கொள்கை.
ஏன்னா பிஜேபி அப்படின்னாலே பொய் கும்பல், சனாதன கும்பல். அவங்களுக்கு பொய் பேசுறதை தவிர வேற எதுவுமே தெரியாது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
குற்றமே இல்லாம பொய் சொல்றதுல பிஜேபியை யாரும் அடிச்சுக்க முடியாது. அதுல நிர்மலா சீதாராமன் நம்பர் 1.
நான் நம்பர் 1.
ஏங்க, பிரஜ்வல் ரேவண்ணா ஒரு ரேபிஸ்ட். பல நூறு பெண்களை மிரட்டி பாலியல் பலாத்காரம் பண்ணி வீடியோ எடுத்து வச்சிருக்கான். அவனுக்கு பிரதமர் நரேந்திர மோடி போய் ஓட்டு கேட்கல.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா?
அண்ணாமலைக்கு பேரே ஆபாச வீடியோ அண்ணாமலை.
இன்று முதல் நீ
அண்ணாமலைக்கு பேரே ஆபாச வீடியோ அண்ணாமலை.
என எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவாய்.
தமிழர்கள் மானத்தோடு வாழ வேண்டும், தமிழர்களின் உரிமை மறுக்கப்படக்கூடாதுன்னு பல போராட்டங்களை முன்னெடுத்து அதற்காகவே வாழ்ந்தவர் பெரியார். அதனால அவருடைய படத்தை வைத்திருக்கிறோம். அவர்தான் எங்கள் கொள்கையின் அடையாளம், அவர்தான் எங்களுடைய அடையாளம் அப்படிங்கிறத நாங்க சொல்லிக்கிட்டே வருவோம்.
இது காலா கில்லா, என்னுடைய கோட்டை. ஒரு பிடி மண்ணு கூட நீ இங்கிருந்து கொண்டு போக முடியாது.
கிளம்பு கிளம்பு அந்த போச்சு, கிளம்பு கிளம்பு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.